வணக்கம். tamilnewsdiary தருகின்ற weeklynewsreport. இந்தியாவிலே bihar சட்டமன்ற தேர்தல் நிறைவுக்கு வந்திருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கின்றது. இருபத்தைந்து வயதை கொண்ட ஒரு இளம் பாடகி M L A ஆக தெரிவாகியிருக்கின்றார். இந்தியாவின் bihar மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் கடந்த ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் இடம்பெற்று தேர்தல் முடிவுகள் நேற்று முன்தினம் வெளியாகியிருந்தன. இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தலிலே ஆட்சி அமைப்பதற்கு குறைந்தபட்சம் நூற்றி இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை வென்றிருக்க வேண்டிய நிலையில் இடம்பெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஜனதா தள் யுனைடெட் கட்சி ஆகியன ஒன்றாக இணைந்து கூட்டணி அமைத்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஜனதா தள் யுனைடெட் கட்சி எண்பத்தி ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆறு தொகுதிகளில் மாத்திரமே வெற்றி பெற்றிருக்கின்றது. bihar மாநில சட்டமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி நூற்று ஒரு தொகுதிகளில் போட்டியிட்டதோடு தர்பங்கா மாவட்டத்தில் உள்ள அலிநகர் தொகுதியில் போட்டியிட்ட பிரபல நாட்டுப்புற பாடகி இருபத்தைந்து வயதான maithilithakur வெற்றி பெற்றிருந்தார். கடந்த மாதமே இவர் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்து கொண்டு தேர்தலிலே போட்டியிட்டார். எண்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகளை பெற்றதோடு பதினோராயிரத்து எழுநூற்று முப்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார். இளம் இருபத்தைந்து வயதில் ஒரு பெண் பிரதிநிதியாக M L A பதவியை பெற்றுக் கொள்ளும் இவர் மக்களினுடைய வாக்குகள் மற்றும் அவர்களுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு அவர்கள் வீட்டு புதல்வியாக அனைவருக்கும் சேவை செய்ய காத்திருப்பதாகவும் மகிழ்ச்சியோடு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த தேர்தல்களில் பத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்த காங்கிரஸ் இம்முறை ஆறு தொகுதிகளில் மாத்திரம் வெற்றி பெற்றிருப்பதோடு Biharல் ஏற்பட்ட தோல்வி குறித்து காங்கிரஸ் விசேட ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தியிருந்தது.